Hi friends, welcome to Kovai Sarees. Friends, நம்ம இன்னைக்கு பார்க்க போற கலெக்ஷனுங்க நல்ல ஃபாஸ்ட் மூவிங்ல இருக்கக்கூடிய வாழைநார் பட்டு தாங்க. நிறைய கலர்ஸ் ரீஸ்டாக் பண்ணியிருக்கிறேங்க. ஃப்ரெண்ட்ஸ், எஸ்பெஷலாக வந்து இந்த சாரீ கலர்ஸ்க்கு வந்து நிறைய சாரி இந்த சாரீ கலெக்ஷன்ஸ்க்கு வந்து நல்ல நிறைய எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கிறீங்க. ஆன்லைன் கஸ்டமர்ஸ் வந்து பர்டிகுலரா இந்த சாரீ எடுக்கிறக்காக கடைக்கு நேர்ல வந்து நிறைய பேர் இதுல எடுத்திருந்தீங்க. இதுல செட்டா வந்து யூனிஃபார்மா செட்டா வந்து ஃபங்க்ஷனுக்கு கட்டுற மாதிரி எல்லாம் கூட நிறைய பேர் ஆர்டர் போட்டு இந்த வாழைநார் பட்டுல எடுத்திருந்தீங்க. இந்த கலெக்ஷனுக்கு நிறைய நிறைய சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க. இன்னைக்கு அதுல நிறைய கலர்ஸ் நம்ம ரீஸ்டாக் பண்ணிருக்கிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. எல்லா கலர்ஸுமே சூப்பரான கலர்ஸுங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு கலர்ஸா பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் கலர் நல்ல டார்க் காஃபி ப்ரௌன். இது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த டிசைன்ஸ், இந்த புட்டாஸ் வந்து பார்த்தீங்கன்னா த்ரெட் வீவிங்ல இருக்கக்கூடிய புட்டாஸ்ங்க. இது பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மைல்டான சில்வர் லைன்ஸ்ல கொடுத்துருப்பாங்க. கான்ட்ராஸ்டான எல்லாத்துக்குமே பிளவுஸ் முந்தி பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டா தான் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட Kovai Sarees சேனலை இப்போ பார்க்கும்போதே வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன், ஃபங்க்ஷன் வியர் கலெக்ஷன், அப்புறம் ரெகுலர் வியர் கலெக்ஷன், அந்த மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ரைஸ் எல்லா சாரீ கலெக்ஷனுமே வந்து ப்ரைஸ் வந்து நம்ம அஃபோர்டபுளான ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணி தாங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே போட்டுட்டு இருக்கிறோம். நிறைய ஆன்லைன் கஸ்டமர் வந்து கடைக்கு நேர்லயே வந்து நிறைய பல்கா வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. உங்களோட சப்போர்ட் வந்து இதே மாதிரியான சப்போர்ட்டை எங்களுக்கு தொடர்ந்து நீங்க கொடுக்கணும்னு கேட்குறேங்க. இப்போ ஃபர்ஸ்ட் கலர் பாருங்க, நல்ல ஒரு காஃபி ப்ரௌன், அழகான ஒரு கிளிப்பச்சை கலர் காம்பினேஷன்ல முந்தியில பாத்தீங்கன்னா ஒரு த்ரெட் ஓவன் டிசைனும் இந்த சின்ன சின்ன புட்டாசும். சாரீ வந்து உங்களுக்கே தெரியுங்க, நம்ம நிறைய டைம் பார்த்த இதுல இப்போ கலர்ஸ் மட்டும் வெவ்வேறு கலர்ஸ்ல பாக்குறோங்க. நீட் அண்ட் சிம்பிள் லுக்ல அட்ராக்ட் பண்ற மாதிரியான எல்லாத்தையுமே வந்து அட்ராக்ட் பண்ற மாதிரி எல்லாத்துக்குமே பிடிச்ச ஒரு கலர் பாருங்க. இதுல ஒவ்வொரு கலர்ஸா பாக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நியூ இயர் பொங்கல் செலிப்ரேஷன்லாம் நிறைய நமக்கு தொடர்ந்து வந்து ஃபெஸ்டிவல்ஸாக வந்துட்டு இருக்குதுங்க. அதுக்கப்புறம் நமக்கு தை மாசத்துல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா நிறைய மேரேஜ் ஃபங்க்ஷன்ஸ், நிறைய ஃபங்க்ஷன்ஸ் வந்து வந்துருங்க. அதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த சாரீஸ் வந்து வெயிட்லெஸ்ஸா நமக்கு ப்ரைஸும் வந்து கரெக்ட் ஒரு கரெக்டான ரீசனபிளான ப்ரைஸ்ல நீங்க ஃபங்க்ஷனுக்கெல்லாம் கட்டிட்டு போனீங்கன்னா பட்டு சாரீ மாதிரியே இருக்குங்க. அந்த மாதிரியான ஒரு அழகான சாரீ கலெக்ஷன் தாங்க. நீங்க இந்த சாரீ கலெக்ஷனை பொங்கல் செலிப்ரேஷன் இந்த மாதிரி ஃபெஸ்டிவல்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான கலெக்ஷனுங்க இந்த கலெக்ஷன். மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த சாரீஸ் எல்லாம் நமக்கு வெயிட்லெஸ்ஸாக வந்து ஃபங்க்ஷனுக்கு நம்ம பட்டு சாரியில எல்லா இடத்துலையுமே அதை ரொம்ப நேரம் வந்து பட்டு சாரியெல்லாம் வேர் பண்ணிட்டு இருக்க முடியாதுங்க. இந்த சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த பட்டு சாரியோட லுக்ல பட் நமக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கிற மாதிரியான சாரீஸ்ங்க. அடுத்த கலர் பாருங்க, அழகா எல்லோ வித் பிளாக் கலர். முந்தி வந்து முந்தியும் பிளவுஸும் இந்த மாதிரி பிளாக் கலர்ல வருங்க. அழகான contrast colour, yellow with black, எப்பவுமே அழகா இருக்கிற ஒரு கலர் பாருங்க. பாருங்க இந்த கலர் ஒவ்வொரு டைமே ஸ்டாக் போடும் போதெல்லாம் வந்து ஃபாஸ்டா சோல்ட் அவுட் ஆகிற கலருங்க. ஒரு ரெண்டு கலர் வந்து மிக்ஸ் ஆன மாதிரி டியூவல் கலர்ஸ் பாருங்க.
ஒரு ஆரஞ்சும் பிங்க்கும் கலந்த மாதிரியான ஒரு கலர்ஸுங்க. ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட் கலருங்க இந்த கலர். சாரினுடைய ஃபுல் வியூ இந்த மாதிரி தான் இருக்குங்க. நமக்கு முந்தியும் பிளவுஸும் கான்ட்ராஸ்டா பிளாக் கலர்ல வருங்க. இந்த சாரீஸ் எல்லாம் நீங்க நைட் டைம் வேர் பண்ணிட்டு போனீங்கன்னா பட்டு சாரியே வந்து நமக்கு தோத்து போற மாதிரியான ஒரு அழகான லுக் கிடைக்கிற மாதிரியான சாரீங்க. அவ்வளோ ஒரு கம்ஃபர்டபுளா இருக்குங்க. மெயினா நமக்கு வந்து வேர் பண்றதுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான சாரீங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ல உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலருக்கு ஸ்கிரீன்ஷாட் போட்டு உங்களோட ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணுங்க. மெயினா இந்த கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு கலர்ஸ் பிடிக்கும்னு நினைக்கிறேங்க. உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸ் நிறைய இருக்கும்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பா இந்த வீடியோவுக்கு லைக் கொடுக்கறதுக்கும் மறந்துடாதீங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து ஃபங்க்ஷன் வேர் பண்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கும் எங்களோட இந்த கலெக்ஷன்ஸை ஷேர் பண்ணி விடுறதுக்கு மறந்துடாதீங்க. அடுத்த ஒரு கலர் பாருங்க. அடுத்தது வந்து ஒரு மைல்டான லாவெண்டர் கலர் வித் ஒரு டார்க் ப்ளூ கலர் காம்பினேஷன்லைங்க. சாரினுடைய முந்தி நல்லா டார்க் ப்ளூ, அதுக்கு வந்து பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்டான ப்ளூ கலர்ல அந்த சில்வர் லைன்ஸ்ல வந்து பிளவுஸ் வந்துருங்க. அடுத்த கலர் பாருங்க. ரொம்ப ரொம்ப கலர் வந்து கண்ணை பறிக்கிற மாதிரியான ஒரு அழகான கலருங்க. Mango yellow with blue colour. இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் நமக்கு ஃபங்க்ஷனுக்கு கட்டிட்டு போறதுக்கு ரொம்பவே அழகா இருக்குங்க. சாரி பாடி ஃபுல்லா நமக்கு இந்த மாதிரியான ஒரு bright mango yellow colour saree பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து முந்தியும் பிளவுஸும் நல்லா டார்க் ப்ளூல கான்ட்ராஸ்டா வருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுல உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்க உடனே ஸ்கிரீன்ஷாட் போட்டு உங்களோட ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணுங்க. அடுத்த ஒரு கலர், இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு டிமாண்ட்ல இருக்கிற மாதிரியான கலருங்க. Bottle green with saree body ஃபுல்லா பாட்டில் கிரீன்ல வருங்க. முந்தியும் பிளவுஸும் நல்ல கான்ட்ராஸ்டான பிரைட் கலர் பாருங்க, பிங்க் கலர். சாரியுடைய வியூ பாருங்க. நமக்கு சாரி ஒரு bottle green with pink colour combination ரொம்பவே அழகா இருக்குங்க. இந்த சாரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கிற எங்களோட Kovai Sarees வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் போட்டு உங்களோட ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணுங்க. கலர்ஸ் எல்லாமே நிறைய கலர்ஸ் இருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நீங்க பொறுமையா ஒவ்வொரு கலர்ஸா பார்த்து எந்த கலரை செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க லாஸ்டா வீடியோ முடிஞ்சதுக்கு அப்புறம் கலரை வந்து யோசிச்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்கிரீன்ஷாட் போட்டு உங்களோட ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணுங்க. அடுத்த கலர் பாருங்க, blue with blue colour. Blue with blue ரொம்பவே அழகான கலர் பாருங்க.
பிளவுஸ் வந்து நமக்கு அதே கான்ட்ராஸ்டான முந்தியுடைய கலர்லயே வந்துருங்க. சாரீ பாருங்க எவ்வளோ அழகான ஒரு ப்ளூ கலர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ராயல் லுக் தர மாதிரியான கலருங்க இந்த ப்ளூ கலர் எல்லாம். அடுத்த ஒரு கலர் கிரீன் வித் பிங்க். இந்த கிரீன் வித் பிங்க் கலருமே அப்படிதாங்க. ஃபர்ஸ்ட் இந்த கலர் எல்லாம் பாத்தீங்கன்னா ஃபாஸ்டா வந்து சோல்ட் அவுட் ஆன கலர்ஸ்ங்க. கிரீன் வித் பிங்க் ரொம்பவே நம்மள வந்து பிரைட்டா காமிக்கிற மாதிரியான ஒரு அழகான கலர் பாருங்க. முந்தியும் பிளவு பிளவுஸும் நல்ல ஒரு கான்ட்ராஸ்டான பிரைட் பிங்க். கிரீன்லயே வந்து இது பேரட் கிரீனுங்க. அங்கங்க கொடுத்துருக்குற அந்த புட்டாஸ் வந்து இந்த சாரீக்கு வந்து ரொம்ப அழகா இருக்கு பாருங்க கிரீனுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா இந்த வீடியோவுக்கு லைக் கொடுக்கறதுக்கு மறந்துடாதீங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கும் எங்களோட கலெக்ஷனை நீங்க ஷேர் பண்ணி விடுறதுக்கு மறந்துடாதீங்க. நிறைய நிறைய கஸ்டமர்ஸ் வந்து நிறைய ரெக்கமெண்டேஷன் கொடுத்துட்டு இருக்கிறீங்க, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. நிறைய எங்களோட வீடியோவுக்கு வந்து நிறைய ஷேர் பண்றீங்க, நிறைய லைக்ஸ் கொடுக்குறீங்க, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. அடுத்த ஒரு கலர் பாருங்க, டார்க் கத்திரி ப்ளூ வித் கிளி பச்சை கலர் காம்பினேஷன்ல. இதுக்கு பிளவுஸ் பாருங்க, கான்ட்ராஸ்டான கிரீன். இந்த ஒரு கலர் டிஃப்ரெண்டான கலர் பாருங்க. இப்போ நார்மலா இல்லாம நம்ம கலர்ஸ் நிறைய பேர் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் கலர் வந்து வேர் பண்ணணும் அப்படின்னு எப்பவுமே அந்த சாரீல வந்து சர்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க கலர்ஸை. இந்த கலர் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான ஒரு டிஃப்ரெண்டான கலர் பாருங்க. ஒரு மைல்டு ப்ரௌன்லயே ஒரு ஒரு மைல்டு ப்ரௌன் பாருங்க. அதுக்கு வந்து நல்ல ஒரு டார்க் ப்ளூ சாரீ பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த கலர். பிளவுஸ் வந்து இந்த பிரைட்டான ப்ளூ கலர்ல வந்துருங்க. இந்த நல்ல ஒரு அழகான சாரியை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கிற எங்களோட Kovai Sarees வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் போட்டு உங்களோட ஆர்டரை உடனே கன்ஃபார்ம் பண்ணுங்க. கலர்ஸ் எல்லாமே ஒவ்வொரு கலரும் வந்து நல்லா வந்து பிரைட் கலர்ஸ், அழகழகான கலர்ஸுங்க. அடுத்த ஒரு கலர் பாருங்க, pink with bottle green colour. இந்த சாரீ வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க நமக்கு. பிரைட்டான பிங்க் வித் நல்ல பாட்டில் கிரீன் கலர். எப்பவுமே இந்த சாரீஸ் எல்லாம் கட்டிட்டு நம்ம ஒரு கல்யாணத்துக்கு போனோம்னாவோ அல்லது என்ன ஃபங்க்ஷனுக்கு போனோம்னாலுமே பாத்தீங்க அப்படின்னா நம்மளை வந்து ஒரு ஹைலைட்டா காமிக்கிற கலர் அப்படின்னா வந்து இந்த கலர் தாங்க. இந்த சாரீ வந்து அவ்வளோ ஒரு ஃபங்க்ஷன் வியருக்கு வந்து நல்ல ஒரு சூட்டா இருக்கிற மாதிரியான கலர்ஸுங்க. Pink with bottle green colour.
பிளவுஸும் முந்தியும் இந்த மாதிரியான ஒரு கான்ட்ராஸ்ட் கலர். சாரீ கலர் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த கலருக்கு இதுல கொடுத்துருக்கிற அந்த புட்டாஸ் லைன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகா எடுப்பா தெரியுங்க. சாரீ ஃபுல்லா. அடுத்த கலர் பா கலர் ஃபேண்டா ஆரஞ்ச். முந்தியோட கலர் வந்து சாரியை வந்து ரொம்ப அழகா காமிக்கிற மாதிரியான ஒரு கலர் பாருங்க. Parrot green with Fanta orange colour. நல்ல ஒரு அழகான கலர் காம்பினேஷன் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கிற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் போடுறதுக்கு மறந்துடாதீங்க. அடுத்த ஒரு கலர் ரொம்ப ரொம்ப சூப்பரான கலருங்க. கலர் மேட்சிங்ஸ் பாருங்க. ஒரு டார்க் கத்திரி ப்ளூ கலர் சாரீ பாடி ஃபுல்லாங்க. இந்த pink colour, bright pink colour தான் வந்து முந்தியோட கலர், பிளவுஸோட கலர் பாருங்க. இந்த கலர் எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. ரெண்டு கலருமே வந்து பிரைட்டான கலர்ஸ் பாருங்க. இந்த சாரீஸ் எல்லாம் நம்ம வேர் பண்ணிக்கிட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனோம்னா கண்டிப்பா வந்து சாரீ வந்து சூப்பரா இருக்குங்க. அந்த சாரியினுடைய கலர். அடுத்த ஒரு கலர் பாருங்க. ஆரஞ்சு வித் கத்திரி ப்ளூ கலர். சாரினுடைய பிளவுஸ் பாருங்க. சாரி கலர் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த சாரீஸ் எல்லாம் வந்து நம்ம அந்த கலர் பாருங்க. இது வந்து நம்ம பியூர் சில்கா அல்லது என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதா பாக்குற மாதிரியான ஒரு அழகான கலருங்க. இந்த கலருக்கு சாரிக்கு அவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்க. அடுத்த ஒரு கலர் கிரீன் வித் பிளாக். இந்த கலர்ல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒரு ஃபிஃப்டீன் ஃபோர்டீன் அந்த மாதிரி வந்து ஒரே மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு செட்டா வேர் பண்ண பண்றதுக்காக ஆர்டர் போட்டிருந்த கலருங்க இந்த colour green with Black colour.
Saree பாருங்க, green with parrot green with Black colour. நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ரேர் கலர் காம்பினேஷன் பாருங்க. இந்த சாரியில கொடுத்துருக்கிற இதுக்கும் அப்படிதாங்க. இந்த புட்டாஸ் வந்து இந்த Black colour புட்டாஸ் வந்து ரொம்ப அழகா இருக்குங்க. சாரிக்கு வந்து நல்லா ஹைலைட்டா அந்த டிசைன். முந்தியும் அது மாதிரி தான் பாருங்க. முந்தியில கொடுத்துருக்கிற இந்த புட்டாஸ் டிசைனும் ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. Black colour saree அப்படிங்கறதுனால இது எல்லாமே ரொம்ப ஹைலைட்டா தெரியுற மாதிரியான ஒரு டிசைனுங்க. அடுத்த கலர் ப்ளூ வித் கிரீன். இது எப்பவுமே ட்ரெடிஷ்னலான கலருங்க. பட்டு சாரி எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா முன்னாடி இந்த ப்ளூ வித் கிரீன்ல நிறைய பேர் நமக்கு கல்யாணத்துக்குலாம் வந்து இந்த மாதிரி எடுப்பாங்க. இது ஒரு ட்ரெடிஷ்னல் கலருங்க, blue with green colour. Blouse blouse பாருங்க, ஒரு பேரட் கிரீன் கலர்ல முந்தியும் பிளவுஸும். இந்த கலர் ரொம்பவே பிரைட்டான கலர் பாருங்க. ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கிற எங்களோட Kovai Sarees வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் போட்டு உங்களோட ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணுங்க. அடுத்த கலர் பாருங்க, ஒரு ஒரு டபுள் டோன் பல்லு பல்லு கலருங்க. சாரி ஃபுல்லா நமக்கு இந்த லாவெண்டர் கலர் வருங்க. சாரி ஃபுல்லா லாவெண்டர். ஒரு மைல்டா சாரி கலர் வந்து நமக்கு ஒரு மைல்டா வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த சாரி வந்து சூஸ் பண்ணலாம். ரொம்ப அழகா இருக்குங்க. முந்தியும் பிளவுஸும் பாருங்க. இது எப்பவுமே இந்த லாவெண்டர் கலர்லாம் பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு ரொம்பவே ஒரு கலர் வந்து ஒரு எலிகண்ட் லுக்கா இருக்கிற மாதிரியான ஒரு கலருங்க. அதுலயும் முந்தி டிசைன் பாருங்க, டபுள் டோன்ல ரொம்ப மைல்டா கொடுத்துருக்காங்க. ப்ளூவும் கிரீனும் வந்து மிக்ஸ் ஆகி இருக்கிறனால சாரி க முந்தியோட கலரும் ரொம்ப அழகா இருக்குங்க. அடுத்த ஒரு ஒரு மெகந்தி கிரீன் கலருங்க. Mehndi green with pink. சாரியும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு அழகான கலர் தான் பாருங்க.
கிரீன் பாருங்க. இந்த மெகந்தி கிரீன் அப்படிங்கறதுனால ரொம்ப அழகா இருக்குங்க. நார்மலா கிரீன்ல இல்லாம இந்த கிரீன் இந்த சாரிக்கு ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. அடுத்து காமிக்க போற கலரும் அப்படிதாங்க. இந்த கலர் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஃபாஸ்ட் மூவிங்ல இருக்கிற கலர் தாங்க. நிறைய கஸ்டமர்ஸ் வந்து இதுல வந்து மல்டிபிள்ஸா போட்டு ஆர்டர் போட்டு எடுத்தாங்க. அந்த மாதிரி இந்த கலரும் வந்து நல்ல ஒரு அட்ராக்ட் பண்ற மாதிரியான ஒரு ரொம்ப அருமையான கலர் பாருங்க. இதுவுமே பாத்தீங்கன்னா முந்தி வந்து டபுள் டோன்ல இருக்கிறனால நல்ல ஒரு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க முந்தியோட கலர். பிளவுஸ் வந்து சேம் அதே அந்த டபுள் டோன் கலர்ல லைன்ஸ்ல பிளவுஸ் வந்துருங்க. மெயினா இந்த கலர் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு எனர்ஜியான கலர் தாங்க. கத்திரி ப்ளூ கலர், ஒரு பிரைட் லுக் தர மாதிரியான ஒரு கலர். இந்த கலர் காம்போல வர சாரீஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா வந்து நிறைய கஸ்டமர்ஸ் வந்து இந்த கலரை தான் வந்து லைக் பண்ணி எடுக்கிறாங்களுங்க. கத்திரி blue colour with yellow colour, எல்லோலயே நல்ல ஒரு டர்மரிக் எல்லோ. சாரியும் முந்தியும் இது வந்து பாடியோட கலரும் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இனி அடுத்த ஒரு டிசைன் பேட்டர்ன் பார்க்கலாங்க. இந்த டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு சின்னதா இந்த மாதிரி ஒரு வீவிங்ல ஒரு டிசைன், சின்ன சின்ன புட்டாஸ், green with black colour, பியூட்டிஃபுல்லான கலர். சாரி ஃபுல்லா நமக்கு அங்கங்க ஒரு சின்ன சின்ன அந்த புட்டாஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டிசைன் வந்து கொடுத்துருப்பாங்க. இது வந்து வீவிங்ல கொடுத்துருக்கிற டிசைன் தாங்க. முந்தியில பார்த்தீங்கன்னா அங்கங்க ஒவ்வொரு புட்டாஸோட டிசைன் கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு முந்தி எப்படியோ அதே மாதிரியான கான்ட்ராஸ்டா பிளைன் கலர்ல பிளவுஸ் வந்துருங்க.
இதுலயே நம்ம கலர்ஸ் வந்து பார்க்கலாங்க. இந்த பிளைன் பேட்டர்ன்ல நிறைய கலர்ஸ் இருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க, ஒவ்வொரு கலர்ஸா பார்க்கலாங்க. அடுத்த colour green with pink. Green with pink ரொம்ப சூப்பரான கலருங்க. எல்லாத்துக்குமே பிளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டா நம்ம முந்தி பாக்குற மாதிரியே பிளைனா பிளவுஸ் வந்துருங்க. சாரீ வந்து நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கிரீன். இது வந்து முந்தியோட கலர் பாருங்க. அடுத்த ஒரு கலர் நல்ல ஒரு dark dark ink blue with mustard yellow colour பிளவுஸுங்க. முந்தி ரெண்டுமே வந்து கான்ட்ராஸ்டான கலர். சாரீ வந்து ரொம்பவே நீட் அண்ட் சிம்பிளான கலர் பாருங்க. அடுத்தது green with bottle green க பாட்டில் கிரீன் வித் பிரைட்டான பிங்க் கலர் முந்திங்க. நல்ல ஒரு அழகான கிரீன் கலர் பாருங்க. இந்த சாரீஸ் எல்லாம் நமக்கு இந்த பொங்கல் ஃபெஸ்டிவல் ஃபெஸ்டிவலுக்கு நியூ இயர் நியூ இயர்க்கு எல்லாத்துக்குமே புது சாரீக்கு வந்து ரொம்ப சூப்பரான ஒரு கிராண்டான ஒரு கலெக்ஷனுங்க. இதுல இன்னைக்கு உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலருக்கு நம்ம ரெண்டு டிசைன்ல போட்டிருந்தோங்க. ரெண்டுலயுமே நீங்க வந்து உங்களுக்கு பிடிச்ச கலரை ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கிற எங்களோட Kovai Sarees வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் போட்டு உங்களோட ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணுங்க. கலர்ஸ் எல்லாம் வந்து ஒவ்வொரு கலர்ஸுமே நல்ல ஒரு செலக்டிவான கலர்ஸில் தான் வந்து இன்னைக்கு வீடியோவில் வந்து நிறைய கலர்ஸுமே போட்டிருக்குறோங்க. அதில் உங்களுக்கு பிடிச்ச கலரை செலக்ட் பண்ணி நீங்கள் உடனே உங்களோட ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணுங்க. ஸ்க்ரீனில் கொடுத்துருக்குற எங்களோட Kovai Sarees வாட்ஸ்அப் நம்பர் அதுதாங்க. நீங்கள் அந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பலாங்க. அடுத்த ஒரு கலர் சாரீ பாடி ஃபுல்லாக வந்து பிங்க் கலருங்க. பிங்க் வித் அழகான கலருங்க. பிங்க் வித் ப்ளூ நல்ல ஒரு பிரைட்டான கலர் பாருங்க. Pink with dark blue blouse.
மாதிரி அங்கங்க ஒவ்வொரு சின்ன சின்ன புட்டா. அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு வீவிங். அடுத்த கலர் கிரே வித் பாருங்க. கலர் நல்ல ஒரு மைல்டான கலருங்க, டிஃப்ரெண்டான கலரும் கூட. சாரீ ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி கலர் தாங்க. இந்த சாரீ பாடி ஃபுல்லா வரக்கூடிய கலர். ப்ளவு முன் கான்ட்ராஸ்டான கலர். இந்த டபுள் டோன் அதை விட சூப்பரான கிரே கலர் பாருங்க. அடுத்தது நல்ல ஒரு டார்க் கலர்ல வர கலருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் கலர் பாருங்க. பாருங்க. கிரீன் கலர் கலருக்கு ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கிற ஸ்க்ரீன்ஷாட் போட்டு உங்களோட ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணுங்க. கிரீன் கிரீன் வித் முந்தியும் பிளவுஸ். அடுத்தது நல்ல ஒரு கத்திரி ப்ளூ வித் அடுத்த கலர் பாருங்க. ரொம்ப ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான கலருங்க. நல்ல டார்க் கத்திரி ப்ளூ கலருக்கு அழகா டபுள் டோன் இருக்கிற மாதிரியான பிங்க் வித் ஆரஞ்சு கலர்ல டபுள் டோன் முந்தி.
சாரீ இந்த சாரீ எல்லாம் வந்து நீங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு கட்டிட்டு போனீங்க அப்படின்னா உங்களை வந்து சாரீ உங்களை திரும்பி பார்க்குற வைக்கிற மாதிரியான ஒரு அழகான கலர்ல, அழகான கலர் காம்பினேஷன்ல பியூர் சில்க் மாதிரியே இருக்கிற அந்த ஸ்டஃப்லயே இருக்கிற ஒரு அழகான சாரீங்க. இந்த டிசைனுக்கு வந்து அந்த இந்த சாரீ வந்து அவ்வளோ அழகா இருக்குங்க இந்த கலருக்கு மெயினா. இப்போ சாரியும் முந்தியும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சேம் பார்க்கலாங்க. இந்த மாதிரியான ஒரு இதுலதான் சாரியும் முந்தியும் வருங்க. அடுத்தது ப்ளூ வித் ப்ளூ கலருங்க. அடுத்த கலர் ப்ளூ வித் ப்ளூ. இந்த கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமா எல்லாருமே லைக் பண்ணி எடுத்ததுல இந்த கலர்ஸ் இந்த கலரும் ஒரு கலருங்க. அடுத்த ஒரு கலர் நல்ல ஒரு டார்க் கிரேங்க, டபுள் டோன் கலர்ல. இந்த சாரி கலரான கலர் பாருங்க. உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்க கன்ஃபார்ம் பண்றதுக்கு ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கிற எங்களோட Kovai Sarees வாட்ஸ்அப் நம்பருக்கு. அடுத்த ஒரு கலர் ரொம்ப ரொம்ப ஒரு எலிகன்ட் கலர். முந்தி அவ்வளோ அழகான ஒரு மஸ்டர்டு எல்லோ. மெயினா வந்து இந்த கலர் காம்பினேஷன் வர இது சாரீஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா அதனாலதான் இந்த கலர்ஸ்க்கே வந்து பார்த்து சாரீ போட்டிருக்கோங்க. இது வந்து நல்ல ஒரு அழகான கலர் பாருங்க. இதுல இருக்கிற எங்களோட Kovai Sarees WhatsApp number nine eight four three eight. பிடிச்ச கலர்ஸ்ல ஸ்கிரீன்ஷாட் போட்டு உங்களோட ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணுங்க. ஸ்கிரீன்ஷாட் மட்டும் எங்களுக்கு ஒரு அட்லீஸ்ட் ஒரு த்ரீ ஆப்ஷன்ஸ் கொடுங்க. அதுல உங்களுக்கு பிடிச்ச கலரை நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாங்க. உங்களோட ஸ்கிரீன்ஷாட் உங்களோட ஆர்டர்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோங்க. Thank you friends.